Holy church மற்றும் ட்ரினிட்டி உலக அன்பு நேயர்களே, உங்களை இந்த அன்னை மரியாவின் ஜெபமாலை அன்னைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த அக்டோபர் மாதத்தில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நாம் சிந்திக்க இருக்கிற தலைப்பானது குடும்ப ஜெபமாலையும் இயக்கமும். அக்டோபர் மாதத்தை தனிச்சிறப்பாக ஜெபமாலை மாதம் என சிறப்பிக்கிறோம். இம்மாதத்தில் கோவில்களிலும் குடும்பங்களிலும் பிற கூட்டங்களிலும் சிறப்பாக ஜெபமாலை ஜெபிக்கிறோம். இந்த நிலையில் இரண்டு அம்சங்கள் இங்கு தெரிவிக்க விரும்புகிறோம். கத்தோலிக்க திரு அவையில் தற்போது அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட வாழ்பவர்களுக்கு அருள் தந்தை பேட்ரிக் பைடன் என்ற பெயர் நினைவிற்கு வரலாம். சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பம் கூடி வாழும் என்று, சேர்ந்து ஜெபிக்கும் குடும்பம் ஒன்றாக நிற்கும் என்றும் பறைசாற்றப்படும் அறிவிப்புக்கு இவர்தான் மூல காரணம். ஒன்றாக ஜெபிக்கும் குடும்பம் ஒரு அமைதியுள்ள உலகம் என்று இவரால் சொல்லப்படுவது உண்டு. இந்த அருள் தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அயர்லாந்து நாட்டில் மிக சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். தனது மூத்த சகோதரர்களுடனும் சகோதரிகளுடனும் ஜெபமாலையை தனது பெற்றோர்கள் வழிநடத்தி ஜெபத்தை தனது சுயசரிதையில் நினைவு கூறுகிறார். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் எங்களுக்காக இப்போதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளுங்கள் என தனது தாய் மாதாவை நோக்கி பேசுவது போல ஜெபித்து தன்னை மிகவும் கவர்ந்ததாக கூறுகிறார். தனது சகோதரர்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு குடிபுகுந்தார். தனது சகோதரர் நிலக்கரி சுரங்கத்திலிருந்து குருமடத்திற்கு வந்ததையும், தான் பேராலயத்தில் பணியாளனாக இருந்த பின் குருமடத்திற்கு சென்றதையும் அழகாக தனது மேரிஸ் பிரீஸ்ட் என்ற சுயசரிதையில் தெரிவித்திருக்கிறார். குருமடத்தில் சேர்ந்த இரண்டாவது ஆண்டில் இருதயத்தில் சீர்கேடு ஏற்பட்டது. நமது சிகிச்சைகள் உபயோகமில்லை, ஜபம் செய் என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். எல்லாம் முடிந்துவிட்டது போன்ற நிலையில் இருந்தபோது இவரது முன்னாள் ஆசிரியர் இவரை பார்க்க வந்தார். மாதா இருக்கிறார்கள், அவர்கள் நீ நினைக்கும் அளவுக்கு உனக்கு நல்லது செய்வார், அது உனக்கு நம்பிக்கையை பொறுத்து என்று கூறினார். இவர் ஜெபித்தார். மறு வாழ்க்கை, புதிய வாழ்க்கை பெற்றதாக கூறுகிறார். அன்னையே, உம்மை ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றார். பதினைந்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் குருவானவர் மாதாவுக்கும் திருச்சபைக்கும் பதில் உபகாரம் செய்ய வேண்டுமே சிந்தித்த வேளையில் குடும்ப ஜெபமாலை இயக்கம் நினைவுக்கு வந்தது. ஆண்டவரால் அன்றி என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று கூறி இயக்கத்திற்காக பல முயற்சிகள் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி வானொலியில் ஜெபமாலை சொல்லி மறைவுரையாற்ற வாய்ப்பு கிடைத்தது. பிரபல நடிகர் நடிகைகள் முன்னிலையில் நகரில் உள்ள குடும்பத்தவர், நியூயார்க் நகர கர்தினால் ஸ்மித் ஆகியோர் அந்த நிகழ்ச்சியில் பேசினர். அடுத்த நாள் நல்ல பாராட்டுகளும் விமர்சனங்களும் கிடைத்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் லண்டன் மறை மாவட்டம் ஜெபமாலை இயக்கத்தை தொடங்கியது. பல தரப்பட்ட இயக்கங்கள் பங்கு பெற்றனர். தொடர்ந்து பல நாடுகளில், பல நகரங்களில், உலகம் முழுவதும் ஜெபமாலை இயக்கம் பரவியது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் மணிலா நகரில் லட்சக்கணக்கில் மக்கள் கூடி ஜெபமாலை ஜெபித்தது குறிப்பிடத்தக்கது. திரும்ப திரும்ப நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மும்பை, சென்னை, நியூயார்க் என பல நகரங்களில் தொடர்ச்சியாக நடைபெற்ற சூழ்நிலைக்கு ஏற்ப சமூக வலைத்தளங்களை ஆண்டவரே தோள் கொடுத்து வழிநடத்தினார் என தந்தை கூறுகிறார். இவரது செயல் பல திருத்தந்தையர்களால் போற்றப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் இரண்டாம் சின்னப்பர் ஜெபமாலையை மீண்டும் கத்தோலிக்க குடும்பத்தின் நிலையான ஜெபம் என்றார். நீ விசுவாசத்தின் மனிதன் என இவரை திருத்தந்தை இரண்டாம் சின்னப்பர் பாராட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு அருள் தந்தை பேட்ரிக் பைடன் இறைவனடி சேர்ந்தார்.
அவ்வளவுதான் சாப்பிடணும்.
உலகம் முழுவதும் ஜெபமாலையை சொல்லி ஜெபிக்க தொடங்கினர்.
பண்ணிட்டு இருக்கேன்.
அருள் தந்தைக்கு புனிதர் பட்டம் கொடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அவர் புனிதராக உயர்த்தப்பட நாமும் ஜெபிப்போம். ஜெபமாலை ஜெபிக்கும் போது மறை உண்மையை கூறி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து மன்றாடுகிறோம். மகிமை தேவ ரகசியங்களில் அன்னை மரியா விண்ணுலகிற்கும் மண்ணுலகிற்கும் அரசி என்பதை கூறி ஜெபிக்கிறோம். குயின் என்றும் அரசி என்றும் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அறிவிக்கப்பட்டது. இதை திருத்தந்தை பனிரெண்டாம் பத்திநாதர் பிரகடனம் செய்தார். இரண்டாம் உலகப் போர் முடிந்து ஐரோப்பியா கண்டம் முழுவதும் கஷ்டமான நிலையில் இருந்தது. ஊனமுற்றோர், விதவைகள், வீடு அலைந்தோர், குடி தண்ணீர் பஞ்சம் என்று சிரமமான நிலை, உணவு கிடைப்பதிலும் கஷ்டம். இந்த காலத்தில்தான் இப்பிரகடனம் வந்தது. அப்போது அருள் தந்தை பேட்ரிக் பைடனும் வாழ்ந்த காலம். அரசியான தேவ அன்னை நமக்காக தன் மகனிடம் பரிந்துரைப்பார் என உறுதியான மனதுடன் ஜெபிப்போம். உங்களை மீண்டும் நான் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை ஜெபமாலை தொடர்ந்து ஜெபிப்போம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். இயேசுவுக்கே நன்றி.
எடுத்தீங்கன்னா திறந்தீங்கன்னா அதை மூடி வைங்க. நமக்கு போகுதுன்றீங்க.